ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு குட்டி வெக்கேஷன் மாதிரி ஷார்ஜாலேருந்து துபாய்க்கு போயிருந்தோம். அங்கே ரெண்டு மூணு பிளேஸ் போயிருந்தோம். அது ஒன்று draganmall, இன்னொன்று love lake. So first draganmall போன எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் டிராகன் மாலுக்கு இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு வாட்டி போயிருக்கேன். செம்ம பெரிய மாலுங்க. நம்ம எப்படியும் ஒரு ஆயிரத்துக்கு மேலே கடை இருக்கும். வெரைட்டி வெரைட்டியாக பொருள் நிறைய போட்டு விற்பாங்க. வீட்டுக்கு அழகுக்கு வைக்கிற பொருள்லேருந்து sofa set, bedsheet, cover, bag, watch, விளையாடுற திங்ஸ் அப்படி இப்படின்னு நிறைய இருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் draganmall எதுக்கு போயிருந்தோம்னா, நெக்ஸ்ட் டே வந்து கேம்பிங் போகலாம் அப்படின்றதுக்காக டென்ட் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அப்போ போகிற வழியில் இந்த கடையெல்லாம் அப்படியே சும்மா அப்படியே விண்டோ shopping பண்ணிக்கிட்டு கேம்ப் டென்ட் எங்கெல்லாம் போட்டிருக்காங்களோ அப்படியே தேடி தேடி பார்த்துட்டே போயிருந்தோம். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போயிட்டதுன்றதுனால ஒரு நாலஞ்சு கடையை தான் பார்க்க முடிஞ்சுது. இங்கே வந்து நல்லா பார்கெயின் பண்ணி வாங்கலான்றதுனால இங்கே வந்துருந்தோம். நீங்கள் அப்படியே வீடியோவில் இருக்க கடையெல்லாம் பாருங்கள். அது கூட நான் சொல்ல ஸ்டோரியும் கேளுங்க. பயங்கர சர்ப்ரைசிங்கான மூமெண்ட்டு. அதுவும் நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதுலேருந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட ஃபாலோவர் ஒருத்தவங்க நம்ம டிராகன் மாலில் வந்திருந்தாங்க. அவங்க என் ஃபேஸை பார்த்து ரெகக்னைஸ் பண்ணி, நீங்கள் தானே பி யூனிக் வித் priya, நான் உங்கள் vlogலாம் பார்ப்பேன் இன்ஸ்டாகிராமில் அப்படின்னாங்க. எனக்கு ஒரு பக்கம் ஷையாகவும் இருக்குது, என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா இதானே ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு நம்மளோட ஃபாலோவர்ஸை பார்க்குறது. அதனால எனக்கு ஒன்றுமே புரியல. ஆ ஓகேங்க ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எனக்கு மனசே கேட்கல. வீட்டில் வந்து அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் அவங்களுக்கு போஸ்ட் மாதிரி போட்டு அப்புறம் அவங்க கிட்ட பேசினேன். ரொம்ப சூப்பராக பேசியிருந்தேன். நான் பார்த்தது என்னமோ ஒரே ஒரு ஃபாலோவர்ஸ் தான். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். இந்த அளவுக்கு நம்மளை ஞாபகம் வச்சுக்கிறாங்களே, அதுவும் ஒருத்தவங்கள தான் பார்த்தேன், இருந்தாலும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த ஷாக்கிங்லேருந்து வெளியே வரல. அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆகிட்டு போய் பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதோட வீட்டுக்கு வந்துட்டோம். டென்ட்டும் வாங்கிட்டோம். ஒரு டென்ட்டு பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு ரூபான்ட்டு நாலு பேர் படுக்கிற மாதிரி ஒரு டென்ட் வாங்கியிருந்தோம். ஏன்னா நெக்ஸ்ட் டே நம்ம வந்து லவ் லேக் போக போகிறோம். அது என்னன்னே தெரியாதுங்க. நான் எத்தனை வாட்டி லவ் லேக் போனாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு வாட்டி கூட நான் ஒழுங்காகவே சுற்றி பார்க்க மாட்டேன். இந்த லவ் லேக் பார்த்தீங்கன்னா செம்ம பெருசுங்க. நல்லா டெசர்ட்டுக்கு நடுவில் தான் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படியே ஹார்ட் மாதிரி இருக்கும். குட்டி குட்டி பாண்ட் அங்கங்கே பண்ணியிருப்பாங்க. நம்ம பிரீத்தி வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்ட. அதனால நாங்கள் முந்தின நாளும் போயிருந்தோம் லவ் லேக்குக்கு. அடுத்த நாள் கேம்பிங்க்கும் வந்திருந்தோம். தொடர்ந்து ரெண்டு நாள் லவ் லேக் போய் ஒரு செவன் ஓ கிளாக் கிளம்பி அங்கேருந்து செவன் ஃபிஃப்டிக்கெலாம் லவ் லேக் ரீச் ஆகிட்டோம். செம்ம கூட்டங்க, எங்கேயுமே கேம்பிங் போட இடமே இல்லை. அப்புறம் தேடி கீடி ஒரு இடத்துல கேம்பிங் போட்டுட்டு பார்பிக்யூ சிக்கன்லாம் வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதெல்லாம் போய் செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் மேஷ்மெலன்லாம் சுட்டு சாப்பிட்டுட்டு மணி பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை ஆயிடுச்சு. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நல்லா பாட்டு போட்டு டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு. எப்பயுமே நாங்கள் கேம்பிங் போவோம். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எப்பயும் நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் போவோம். இந்த வாட்டி என் தங்கச்சியும் சேர்ந்து வந்ததுனால செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இவங்க நாலு பேரும் படுத்து நல்லா தூங்கிட்டாங்க. எனக்கு மட்டும் தூக்கமே வரல. சரின்னு வெளியில் எழுந்திரிச்சு வந்து உட்காந்து பார்த்தா ஷூட்டிங் ஸ்டார்லாம் நிறைய பார்த்தாங்க. லவ் லேக் ஒரே திருவிழா மாதிரி ஜே ஜே ஜேன்னு இருந்துச்சு. பயமே இல்லை அந்த அளவுக்கு. பக்கத்து பக்கத்து பக்கத்தில் நிறைய பேர் டென்ட்டு போட்டிருந்தாங்க, பாட்டு போட்டிருந்தாங்க.
எல்லாத்தையும் கேட்டுட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு சோளெல்லாம் சுட்டு சாப்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்சம் விறகெல்லாம் பொறுக்கி மறுபடியும் கொஞ்சம் குளிர் காஞ்சிட்டு செம்ம குளிர் காலையில் எழுந்திரிக்கும் போது. நைட்டு பார்த்தா ஒரு பேர்டும் இல்லை. ஒருவேளை இருட்டாக இருந்ததுனால எனக்கு பேர்டு தெரியலையா என்னன்னு தெரியல. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அந்த பக்கம் இந்த பக்கம் கிழக்க மேற்க வடக்கன்ற மாதிரி எல்லா பக்கத்துலேருந்து பேர்ட்ஸ், அவ்வளோ பேர்ட்ஸ் வந்துச்சுங்க. ஃபம் ஃப்ளமிங்கோ பேர்டு, அப்புறம் பாருங்கள் black colour swan, white colour swan, அப்புறம் நிறைய நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சு. எனக்கு பாதி பேர்ட்ஸோட பேரே தெரியல. வாத்துக்குட்டி எல்லாமே இருந்துச்சு. எப்பயுமே நாங்கள் கேம்பிங் போட்டோன்னா வந்து லவ் லேக்கில் உள்ள லவ் லேக்குக்குள்ளே போடுவோம். இந்த வாட்டி அவுட்டரில் போடுவோம். அவ்வளோ பேர்ட்ஸ் பார்த்தோங்க. லவ் லேக் உள்ளே கூட இவ்வளோ பேர்ட்ஸ் வராது. அதுவும் இல்லாமல் ஃப்ளமிங்கோ பேர்ட்ஸோட லேக்குக்கு பக்கத்துலேயே போட்டிருந்ததுனால இன்னும் அந்த ஃப்ளமிங்கோ பேர்ட்ஸும் நிறைய வரதை பார்க்க முடிஞ்சுது. சூப்பராக இருந்துச்சு. அதோட ஒரு மணி ஒம்பது மணி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. பரோட்டா எல்லாமே இருந்துச்சு. இருந்தாலும் சூடு பண்ண சோம்பேறி பட்டுட்டு சரி வீடு ரொம்ப கிட்ட தானன்ட்டு அதெல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. வீட்டுக்கு கிளம்பி வர வழியிலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ டென்ட்டு எல்லாம் அப்படியே அந்த லேக்குக்கு பக்கத்துலேயே போட்டிருந்தாங்க. நாங்களே கொஞ்சம் லேக்குக்கு தள்ளி தான் போட்டிருந்தோம். அதுக்கே எங்களுக்கு குளிர் தாங்க முடியல. இவங்கெல்லாம் எப்படி தான் அங்கே மேனேஜ் பண்ணி தூங்குனாங்கன்னு தெரியல. அவ்வளோ டென்ட்டுங்க. அப்படியே வர வழியில் கொஞ்சம் ஃப்ளமிங்கோ பேர்ட்ஸு அது எல்லாத்தையும் கொஞ்சம் நின்று பார்த்துட்டு தான் வீட்டுக்கு கிளம்பியிருந்தோம். அவ்வளோதாங்க vlog முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஏஇயில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லவ் லேக்கை போய் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதுவும் கேம்பிங் போட்டு தங்கி பாருங்கள். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்ம இந்த வின்டர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஃபுல்லாக கேம்பிங் vlog தான் வரும். ஏன்னா வெளியிலே மாலு அது இதுன்னு சுற்றி பார்க்கலாம் இப்போ போக மாட்டோம். சம்மர் டைமில் தான் மால் சைடெல்லாம் போகிறது. இந்த வின்டர் சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேம்பிங் vlog தான் வரும். கேம்பிங் தான் போவோம். அந்தளவுக்கு குளிர் இருக்குங்க. நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு இருக்கும் அழகாக.